தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டபிராம் அருகே குறுக்கு சாலை அரசு மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் மருத்துவ மற்றும் தமிழ்நாடு அரசு மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்ட முகாம் இன்று நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மகளிர் உரிமைத் தொகை அமைச்சர் கீதா ஜீவன் மற்றும் ஒட்டபிராம் சட்டமன்ற உறுப்பினர் சண்முகையா, விளாத்திக்குளம் சட்டமன்ற உறுப்பினர் மார்க்கண்டேயன் கலந்து கொண்டு நலம் காக்கும் ஸ்டாலின் திட்ட முகாமை தொடங்கி வைத்து இந்த மருத்துவ முகாமில் பொதுமக்களுக்கு அளிக்கப்படும் சிகிச்சை முறைகள் குறித்து கேட்டறிந்தார். இந்த முகாமில் பொது மருத்துவம், அறுவை சிகிச்சை, எலும்பு முறிவு, குழந்தை நல மருத்துவம், இருதய நல மருத்துவம், நரம்பியல், தோல், காது, மூக்கு, தொடை மருத்துவம், மனநல மருத்துவம், முடங்கியல், நுண்கதிர் நுரையீரல் சிகிச்சை, சர்க்கரை நோய் உள்ளிட்ட நோய்களுக்கு மருத்துவர்கள் கலந்து கொண்டு நோயாளிகளுக்கு சிகிச்சை அளித்தனர். மேலும் இந்த மருத்துவ முகாமில் இரத்த பரிசோதனை, இசிஜி உள்ளிட்ட மூவாயிரம் மதிப்புள்ள பரிசோதனை அனைத்தும் இலவசமாக செய்யப்பட்டது. தொடர்ந்து அமைச்சர் கீதா ஜீவன் பயனாளிகளுக்கு முதலமைச்சரின் மருத்துவ காப்பீட்டு அட்டை மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான மருத்துவ சான்றிதழ்களையும் வழங்கினார். முகாம் நடந்து கொண்டு இருக்கும்போது பலத்த மழை பெய்தது. மழையினையும் பொருட்படுத்தாமல் முகாம் தொடர்ந்து நடைபெற்றது. இதில் மருத்துவர்கள், மருத்துவ பணியாளர்கள் ஆர்வமுடன் பரிசோதனை மேற்கொண்டனர். மேலும் வடமாநில தொழிலாளர்கள் ஆர்வமுடன் மருத்துவ முகாமில் பங்கேற்று பயன்பெற்றனர்.